சீமானுக்கு எதிராக செயல்படுங்கள், திராவிட நபர்களின் புதிய சூழ்ச்சி எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தற்போது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்து திராவிடத்திற்கு எதிராக நிற்கிறது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க போவதில்லை. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியை எப்படி ஒழிப்பது அப்படிங்கிறதும் அவர்களை மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்காங்களே, ஏன்னா அவருடைய வாக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பிசிறு தட்டாமல் கரெக்டாக இறங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இருக்கிற அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எப்படியாவது அந்த கட்சியை ஒழித்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒற்றை மனிதன் வந்து இந்த அளவுக்கு கட்டி எழுப்பியிருக்கான் அப்படின்னும் போது பேக்ரவுண்டில் யாருமே இல்லை. இப்போ நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா பேச்சாளர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. அதே மாதிரி அதிமுகவுக்கும் இருக்குது, மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் இருக்குது. ஆனால் யாருமே இல்லாமல் ஒற்றையால் வந்து ஒவ்வொரு தலைவர்களை உருவாக்கும் அளவிற்கு பேச்சாளர்களை சீமான் அவர்களுடைய பேச்சின் மூலயமாகவும் அவருடைய கருத்துக்களின் மூலமாகவே நம்மளும் பேச முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட பல தம்பிகள் பேசியதை கண் முன்னாடி பார்க்குறோம். உதாரணத்துக்கு இடும்பவனம் கார்த்திக் அவர்களே நம்ம சொல்லலாம். ஆனால் இப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த கட்சியை சிதைக்கணுங்கிறதுக்காக இந்த திராவிடம் எடுத்து வைத்திருக்க மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2026 தேர்தலில் சுத்தமாக இவர்களை வந்து இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணணும், அதுக்காக என்ன வேணால் செய்யலான்ட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் கிட்டமிருந்து கொஞ்சம் விலகி இருக்க யாராக இருந்தாலும் உடனே கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேரம் பேசுகிறது. 26இல் நீங்கள் வந்து சீமானுக்கு எதிராக செயல்படுங்க, அதாவது நீங்கள் திமுகவுக்கு ஆதரவு கூட வேண்டாம், சீமானுக்கு எதிராக செயல்படுங்க, வர வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேரங்கள் பேசுகிறத பார்க்க முடிந்தது. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து கொஞ்சம் விலகி இப்போ வந்து ஒரு தனியாக வலைதொலி எரிதனல்னு ஒரு வலையொலி ஆரம்பித்து தமிழர்களுக்கான எந்த பிரச்சனையாலும் முதலாளாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க வியனரசு அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவரது கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கார். அந்த கருத்துக்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் மற்றும் சில பிரச்சனைகளை பற்றியும் ரொம்ப தெள்ள தெளிவாக பேசியிருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பேசும்போது அவர் வந்து சீமானுக்கும் நமக்கும் இருக்கிறது முரண், அதுவும் நட்பு முரண், அவ்வளோதான். அதை இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி தம்பிக்கிட்ட நான் பேசிட முடியும். ஆனால் வேறு ஒரு திராவிடன் இதில் வந்து குளிர்காயை பார்க்குறானோன்னு அவங்கள போட்டு வெளுத்து அனுப்பியிருக்காரு. இதை அவரே பதிவு செய்திருக்காரு அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில். இதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் தேசியத்தில் ஊறிப்போன நபர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான ஆட்களை பார்க்கும்போது ஐயா பெ. மணியரசன் அவர்களும் வியனரசு போன்றவர்களை பார்க்கும்போது நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ் தேசியம்ங்கிறது எப்பேற்பட்டது அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. கொள்கை ரீதியாக நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி கெஞ்சிக்கிட்டு தான் கடைசி வரைக்கும் திராவிடம் நம்மிடம் நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.